வணக்கம் நண்பர்களே. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் எந்த கட்சிகளுக்கு எவ்வளவு பலம் இருக்கிறது, அவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை குறித்து நாம் சற்று விரிவாக அலசலாம் என்று இருக்கிறோம். முதலில் தேசிய கட்சிகளிலிருந்து ஆரம்பிப்போம். தேசிய கட்சிகள்ல முதல்ல யாரை பார்க்கலாம் இந்த காணொலியில? Bjp, Bharatiya Janata party. ஏன்னா அவங்க தான் இப்ப ஆளுகின்ற ஒரு கட்சியாக இருக்கிறார்கள். அவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை குறித்து நாம் விரிவாக அலச வேண்டிய இருக்கிறது. நேற்று கூட தமிழகத்திற்கு வந்திருந்த பிரதமர் மோடி அவர்கள் தமிழில் பேச முடியவில்லையே என்கின்ற அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னா, தாமரை மயிரிலும் மலராது அப்படின்னா அந்த கட்சியை கிண்டல் பண்ணவங்க, கேலி பண்ணவங்க நிறைய பேர் உண்டு. தாமரை மலரவே மலராது என்றார்கள். பாரதிய ஜனதா என்ற ஒரு குறிப்பிடத்தகுந்த வளர்ச்சியை இங்கு எட்டியிருக்கிறது. இதில் Congiras பாரம்பரியத்தில் வந்த திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய பங்களிப்பு என்பது மிகவும் பெரியது. அவங்கதான் எங்க போனாலும் தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களால மட்டும்தான் இது சாத்தியமாச்சு. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பிறகு யார் யாரோ இங்கு பாஜகவின் தலைவர்களாக வந்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் யாராக இருந்தாலும் திருமதி சவுந்தரராஜன் அவர்கள் போட்டு வைத்த அடித்தளத்தின் மீதுதான் நடந்தார்கள் என்பதுதான் உண்மை. சரி, இங்கே பாஜக ஜெயிக்குமா? வட மாநிலங்கள் போல தென் மாநிலங்களில், குறிப்பாக தமிழகத்தில் பாஜக வெல்ல முடியுமா தனித்து அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறோம். இங்கு எந்த கட்சியாக இருந்தாலும் பன்னெடுங்காலங்களாகவே தேசிய கட்சிகள் மாநில கட்சிகளுடன் கூட்டணி வைத்துத்தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது உண்மை. அதே நேரத்தில் பாஜகவும் சாதாரண வேலைகளை எல்லாம் பார்க்கவில்லை. எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கிறார்களோ அந்த கட்சியில் இருக்கின்ற தலைவர்களையே தன்னுடைய கட்சிக்கு இழுத்துக் கொள்வதில் அவர்கள் வல்லமை படைத்தவர்கள். அவர்கள் கையில் இருக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்தி, அவர்கள் கையில் இருக்கின்ற பல்வேறு விதமான வாய்ப்புகளை பயன்படுத்தி ஆட்களை இழுப்பதும், கட்சிகளை கலைப்பதும், ஆட்சிகளை பிடிப்பதும் பாஜகவிற்கு கைவந்த கலை. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் தாமரை மலருமா? அது அவர்கள் எடுத்து வைக்கின்ற கூட்டணியை பொறுத்தது.
பொதுவாக அவங்க ஜெயிக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி கிறிஸ்தவ சிறுபான்மையினர் அதிகம் இருக்கின்ற ஒரு தொகுதி. அங்கு ஏதேனும் ஒரு விதத்தில் பதற்றத்தை உருவாக்கி உங்களை காக்க வந்த கட்சி நாங்கள் மட்டும்தான் என்று கூறி அவர்கள் இந்துக்களுடைய ஓட்டுக்களை அறுவடை செய்கிறார்கள். அடுத்தது கோயம்புத்தூர். எங்கெல்லாம் சிறுபான்மையினர் அதிகமாக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் பதற்றத்தை உருவாக்கித்தான் அவர்கள் வெல்கிறார்கள். இப்பொழுது புதியதாக மோடி லோன் தராரு, மோடி ஸ்கீம்ல பணம் தராங்க அப்படின்னு சொல்லி ஊரில் இருக்கிற பெண்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு போயிட்டு லோன் அப்ளை பண்ண வைக்கிறோம் அப்படின்லாம் அவங்க செயல்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எப்படியாவது தாமரையை இங்கு கொண்டு வந்தே தீர வேண்டும் என்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு அஜெண்டாவை அவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் தனித்து நின்னால் குறிப்பிடத்தகுந்த ஓட்டுக்களை இங்கு அவர்கள் பிரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதுதான் உண்மை. அதே நேரத்தில் அவர்களுடன் கூட்டணி இருந்த ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் இளைஞர்களை வளைத்து இழுத்திருக்கிறார்கள், செல்வாக்கு மிகுந்த நபர்களை வளைத்து இழுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வழக்கு பயத்தை காண்பித்து அவர்களை அவருடைய கட்சியில் இணைத்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக தன் தொண்டர்களை இழந்த கட்சிகள் என்று நாம் கூற வேண்டும் என்றால் அது அஇஅதிமுகவும் பாமகவும் தான் நாம் சொல்ல வேண்டும். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னே சென்று கொண்டிருந்த ஒரு பெருமளவிலான இளைஞர் பட்டாளம் தற்போது Bjp யின் பின்னே செல்கின்றார்கள். அஇஅதிமுகவில் இருந்த ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி, தொண்டர்கள் பட்டாளம், தலைவர்கள் அஇஅதிமுகவிலிருந்து Bjp க்கு சென்று விட்டார்கள். அதைவிட முக்கியமாக திமுகவிலிருந்தும் சில இரண்டாம் கட்ட தலைவர்கள் Bjp க்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் இவையெல்லாம் ஓட்டாய் மாறுமா? பாமகவிற்கென்று ஒரு வட மாநிலங்களில் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஓட்டு வங்கி இருக்கிறது என்பதை நம்மால் மறுக்க இயலாது. எந்த விதமான சலசலப்பையும் அவர்களால் பாமகவில் ஏற்படுத்த முடியாது. அஇஅதிமுகவிற்கு நிலையான ஒரு ஓட்டு வங்கி இருப்பதை யாராலும் மறுக்க முடியாது. அதே போல திமுகவிற்கும் ஒரு நிலையான ஓட்டு வங்கி இருக்கிறது. இந்த ஓட்டு வங்கிகளை எல்லாம் அசைத்து பார்க்கும் அளவிற்கான பலம் கண்டிப்பாக பாஜகவுக்கு இப்பொழுது இல்லை என்றுதான் கூற வேண்டும். பிற்காலத்தில் அது நம்மால் சொல்ல முடியாது. ஆனாலும் பாஜக தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறது. அவர்கள் ஒரு சில இடங்களை பிடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மிக முக்கியமாக கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் இந்த இரண்டு தொகுதிகளிலும் பாஜக தனித்து நின்றால் கூட இரண்டாம் இடம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கன்னியாகுமரியில் வெல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. இங்கு எல்லோரும் விழித்துக் கொண்டு செயல்பட வேண்டிய காலகட்டங்கள் இதுதான். இப்பொழுது இவிஎம்எல் தான் எல்லா விதமான முறைகேடும் நடக்கிறது என்று சொல்லும்பொழுது பாஜக தன்னுடைய பலத்தை நிரூபிப்பதற்காக கண்டிப்பாக வாக்குச்சீட்டு முறைக்கு வர வேண்டும். அப்படி ஜெயித்து விட்டு கூற வேண்டும், இவிஎம்எல் அல்ல, எதிரியானாலும் நாங்கள் தான் ஜெயிப்போம். அப்படி இல்லாமல் திரும்பவும் இவிஎம்எல் சில முறைகள் நடப்பது நிரூபிக்கப்பட்ட பிறகும் நாங்கள் இவிஎம் வச்சு தான் ஜெயிப்போம் அப்படின்னா அது பாஜகவிற்கான ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்க வேண்டும். ஆனால் பாஜக தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறது. அதற்கு காரணம் இந்த இருபெரும் திராவிட கட்சிகள் என்று கூறினால் மிகையாகாது. வரும் தேர்தலில் மிக முக்கியமாக ஒரு பெரிய சலசலப்பினை பாஜகவினால் இங்கு ஏற்படுத்த முடியும் என்பதுதான் உண்மை. வெல்ல முடியுமா? அது மக்கள் கையில் இருக்கிறது. ஆனாலும் பாஜக தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறது. அதை யாராலும் மறுக்கவே முடியாது. இந்த தேர்தலில் அந்த வளர்ச்சி கண்டிப்பாக பிரதிபலிக்கும். நன்றி. வணக்கம்.